அவங்க வந்து கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி அந்த கோவில் இருக்கு, பாடல் பெற்ற தலம், பூஜைக்கு ஆள் இல்லை, குருக்கள் இல்லை, கோவில் பூட்டி கிடக்குது, நீங்க வந்தா வெளியில ஒரு விளக்கு போட்டுட்டு இருக்கலாமே அப்படின்னு. இப்படி அங்கே பயணிச்சோம். அப்பவே வந்து வீட்டிலேருந்து நான் கிளம்பும்போது ஒரு வெள்ளை வேட்டி கட்டிட்டு வந்தேன். எட்டு முளை வேட்டியை கட்டினோம். அப்புறம் போக போக அந்த எட்டு முளை வேட்டியை ரெண்டா கிழிச்சு மேலே ஒரு துண்டு கீழே ஒரு துண்டு அந்த மாதிரி நாலு முழமா போட்டோம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, அந்த நாலு முழத்தை மட்டும் கட்டிட்டு ஒரு மூன்று தலங்கள்ல மௌன விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சன்னிதானத்துல உத்தரவு கேட்டேன். சாமி என்ன ஊரு சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். நான் மூணு இடங்கள் மௌன விரதம் இருக்கணும். ஒண்ணு, உங்கள்ட்ட தான் கோடிக்கணக்கில் சொத்து இருக்கே, நீங்களே செய்ய வேண்டியதானே, இப்படி வரும். இப்போ அவங்களுக்கான கடமைகள் இருக்கு, கட்டமைப்பு இருக்கு. அதனால இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நாங்கெல்லாம் ஏழை பாழைங்க, விவசாய அன்னாடங்காட்சிகள், இந்த கோவிலை பரிபாலனை பண்ண வேண்டியவங்களாம் ஊரை காலி பண்ணி வெளியூருக்கு போயிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஏதாவது ஒரு பேரை முன்னிலைப்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த பணிகள் நடக்காது. என்ன காரணம்னா எல்லா கூட இருக்கவங்கன்னா சாதாரணமாக ஒரு ஒரு வாழ்வியல பேசுகிறேன். இப்போ சாதாரணமாக என்ன நினைப்பாங்கன்னா, அவன் என்ன பெரிய ஆளா?
itamilthaai நேயர்களுக்கே வணக்கம். தமிழகத்தில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் மற்றும் பல்வேறு மதங்களை சார்ந்த குருமார்கள், துறவியர்கள், சாமியார்கள், ஆதீன கர்த்தர்கள் என பலரும் தங்களது சமயம் சார்ந்த இறை வழிபாடுகளை நடத்தியும் கருத்துக்களை பரப்பியும் சேவையாற்றி வருகின்றனர். அவ்வப்போது போலி சாமியார்களின் அட்டகாசமும் வெளிச்சத்திற்கு வருவதும் சிறைக்கு செல்வதும் உண்டு. ஆனால் இவர்களில் முற்றிலும் மாறுபட்டவர் கும்பகோணம் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் நிறுவனர் திருவடிக்குடில் சாமிகள். இந்து மத துறவியாக இருந்த போதிலும் முஸ்லிம், கிறிஸ்டின் என மத பாகுபாடின்றி சமூக நல்லிணக்கம் கொண்டவர். மக்களை பாதிக்கும் எந்த பிரச்சனைக்கும் போராட்ட களத்தில் நிற்பவர். மதுபானம் உள்ளிட்ட மத்திய மாநில அரசுகளின் முரணான கொள்கைக்கு எதிராக குரல் கொடுப்பவர். அத்தகைய திருவடிக்குடில் சாமிகளிடம் பல்வேறு விஷயங்கள் குறித்து itamilthaai சார்பில் பேசுவோம். சிதலமடைந்த கேட்பாரற்ற பல பழமை வாய்ந்த கோயில்களை ஆன்மீக அன்பர்கள் மூலமா நீங்க புனரமைத்து குடமுழக்கு செய்வதை ஒரு பகுதி சேவையா தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றீங்க சாமி. அதுல நீங்க புனரமைத்து குடமுழுக்கு செய்த திருத்தலங்கள்ல உங்களுக்கு மன நிறைவை தந்த கோயில் எது?
மனநிறைவு அப்படிங்கும்போது இப்போ உங்களுக்கே தெரியும், ஆன்மாக்கள் வந்து ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒரு கோவிலை தரிசனம் பண்ணும்போது, இப்போ கும்பகோணமா எடுத்துக்கங்க, இல்லை திருவாரூரா இருக்கட்டும், அவருடைய சிதம்பரமா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாமி மேல ஒரு ஈர்ப்பு வரும். அவங்க ஊர்லயே ஒரு பத்து கோயில் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பிறந்த நாளுக்கு எங்கேயோ ஒரு ஊர்ல போய் சாமி கும்பிட்டுட்டு அபிஷேகம் பண்ணி பாலாபிஷேகம் பண்ணிட்டு வரேன். ஏன் உங்க கோயில்ல உங்க வீட்டு பக்கத்துல ஒரு பழைய கோயில் சிதம்பரமா இருக்கு, அங்க ஒரு பால் ஒரு விளக்கு ஏத்திட்டு அப்படின்னு எங்கேயோ ஒரு சாமியை அவங்களுக்கு பிடிக்கும். இதை மாணிக்கவாசகர் சொல்லும்போது அழகான ஒரு வார்த்தை சொன்னார், ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானேன்னு சொல்லுவார். இறைவன் திருவருளால் இந்த பணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கொஞ்சமா அப்படி வெளியில பயணிக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி நாலுல ஒரு யாத்திரையாக இது புறப்பட்டு வீட்டில இருந்து கிளம்பிடுச்சு. ஆஹ் சித்தம் போக்கு சிவம் போக்குன மாதிரி சாமி திருவருள்ல வெளில கிளம்பிச்சு. அப்படியே போனப்பதான் இன்னம்பூர் அப்படிங்கிற தளத்துல குருக்கள் கேட்கிறாரு, எங்க இருந்து வரீங்க என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு, எங்க கோயில்ல தங்குறீங்களா, இங்க நிறைய செடி நந்தவனம்லாம் இருக்கு, நீங்க பூ கட்டுறீங்க, இருந்து தங்கி பண்ணலாமே அப்படின்னு யோசனை பண்ணி சொல்றேங்க அப்படின்னு. கருவறை போய் பார்த்த உடனே இந்த ஊர்ல இருக்கணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா பெரிய மூர்த்தி சாமி, பார்த்த உடனே ஒரு ஒரு ஈர்ப்பு, இங்க இருப்போம் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் அங்க இருந்தேன். அதுக்கப்புறம் வைகல் மாட கோயில்னு ஒரு தலம் இருக்கு. ஆஹ் கும்பகோணத்துல இருக்கிற அன்னை கருணை இல்லம் அம்பலவாணன் ஐயா அப்படிங்கிறவங்க அந்த அந்த ஊர் சம்பந்தப்பட்டவங்க. அவங்க வந்து கூப்பிடுறாங்க, இந்த மாதிரி அந்த கோவில் இருக்கு, பாடல் பெற்ற தலம், பூஜைக்கு ஆள் இல்லை, குருக்கள் இல்லை, கோவில் பூட்டி கிடக்குது, நீங்க வந்தா வெளியில ஒரு விளக்கு போட்டுட்டு இருக்கலாமே அப்படின்னு. இப்படி அங்க பயணிச்சோம். அப்பவே வந்து பூஜை இல்லாத ஒரு கோவிலுக்கு போய் ஒரு விளக்கேற்றலாமே, இங்க வந்து நல்ல பூஜை நடக்குது, பாடல் பெற்ற கோயில் தான் இன்னம்பூர், மாட்டுக்கருத்து இல்லை, ஆனா அதுவும் பாடல் பெற்ற கோயில், அங்க வந்து விளக்கு போடுறதுக்கு ஆள் இல்லையாமே, அப்ப அங்க போலாமே அப்படின்னு உள்ளுக்குள்ள அந்த உணர்வு இறைவன் கொடுக்குறான். அப்புறம் அங்க போனோம். ஆஹ் ரொம்ப நாளா அங்க குருக்கள் இல்லை, ஒவ்வொருத்தரா வராங்க நிக்கிறாங்க, யாரும் நிலைக்க மாட்டுறாங்க. உள்ளூர்காரங்க சொன்னாங்க, சாமி நீங்களே பண்ணிட வேண்டியதுன்னு அப்படின்னு. அப்புறம் பார்த்தேன், கொஞ்சம் கொஞ்சமா அந்த பூஜையை பண்ண ஆரம்பிச்சோம். வீட்டிலேருந்து நான் கிளம்பும்போது ஒரு வெள்ளை வேட்டி கட்டிட்டு வந்தேன், எட்டு முளை வேட்டியை கட்டினோம். அப்புறம் போக போக அந்த எட்டு முளை வேட்டியை ரெண்டா கிழிச்சு மேலே ஒரு துண்டு கீழே ஒரு துண்டு அந்த மாதிரி நாலு முழமா போட்டோம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, அந்த நாலு முழத்தை மட்டும் கட்டிட்டு மேலே இருந்த ரெண்டு முழத்தை ரெண்டா கிழிச்சோம். கோபணம் ஒன்று கட்டினா இடுப்புல ஒரு துண்டு கட்டணும், இப்படியே நடந்தாச்சு. இந்த பயணம் கொண்டு வந்து விட்டது. இன்னம்பூர்ல இருந்து வைகலுக்கு போன பிற்பாடு இது சன்னியாசத்தை நோக்கி பயணிச்சது. எந்த ஒரு மடத்துலயோ இல்லைன்னா ஏதோ ஒரு குருநாதன் நேரடியாக அது சன்னியாசம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரல. அண்ணாமலையார் கூட்டாப்புல தோணுச்சு. ரமண மகர்ஷியோட வாழ்க்கை வரலாறு படிச்சு இதுக்குள்ள இறங்கணும் வேணும். அந்த அடிப்படையில் அண்ணாமலையை நோக்கி பயணிச்சேன். அங்கே அண்ணாமலையார் திருவடியிலேயே காவி வேட்டியை வச்சு அவர்கிட்ட இருந்து தீபாரணம் வாங்கி தீபாரணம் பண்ணி வாங்கி தட்சிணாமூர்த்திக்கு ஏத்தாப்புல கட்டிக்கிட்டேன் அந்த காவியனை. சொல்ல போனால் எனக்கு வந்து மானசீக குருநாதர் அண்ணாமலையார் தான். இந்த காவிக்கு பிற்பாடு திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி மூணாவது குருமகா சன்னிதானம் சிவபிரகாச தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் இருந்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு அந்த காலகட்டங்களில் அவங்க தான் இந்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கோடு போட்டு கொடுத்தாங்க. ஏன்னா இப்போ எப்படி யாத்திரை வந்தேன்னா நீங்கள் முதல்ல கேட்டது மாதிரி பல்வேறு தலங்களுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு சிவ தரிசனம் முடிச்சுட்டு வந்து இங்கே தங்குறோம். இன்னும் தலங்களுக்கு போகணும்னு ஒரு வேட்கை தோணுது. அப்போ இன்னொரு யாத்திரை கிளம்புறோம். ஆஹ் பன்னெண்டு ஜோதிர்லிங்கம், இன்னும் இந்திய அளவில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற தலங்கள், இப்படி ஒரு யாத்திரை முடிச்சுட்டு ஒரு ஒன்றரை வருஷம் முடிச்சுட்டு மீண்டும் ஒரு மூன்று தலங்கள்ல மௌன விரதம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சன்னிதானத்துல உத்தரவு கேட்டேன்.
சாமி என்ன ஊர் சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். நான் மூணு இடங்கள் மௌன விரதம் இருக்கணும். ஒன்று திருச்செந்தூர், இன்னொன்று முறப்பு நாடு, இன்னொன்று திருக்கழுக்குன்றம். இந்த மூணு இடத்துலையும் திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு கிளைமடம் இருக்குது. அவங்க அங்கே அனுமதி கொடுத்தாங்க, தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அந்த மூணு இடத்துலையும் மூணு மண்டலங்கள் மௌன விரதம் இருந்தேன். முடிச்சுட்டு இங்கே வந்தேன். சாமியோட ஒரு குரு பூஜை, மகர தலைநாள்னு சொல்லுவாங்க, அசுபதி, தை மாதம் அசுபதி, ஆஹ் மெய்கண்டா கம்சாமூர்த்திகள் குரு பூஜை. அந்த குரு பூஜையை வந்து தரிசனம் பண்ணிட்டு போகும்போது கேட்டாங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க? இது மாதிரி திருக்கழுக்குன்றத்துல ஒரு இடம் பார்த்து வச்சிருக்கேன், அங்கே போய் தங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இவ்வளோ அனுபவங்களை இறைவன் கொடுத்துருக்கா, நீங்க போய் தனியாக ஒரு இடத்துல உட்காரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களே, ஏன் இப்படி பண்ணக்கூடாது? இந்த பகுதியில் நிறைய கோவில்கள் கிராமங்கள் தோறும் சிதிலமாய் கிடக்குது. அங்கே போய் நேரடியாக அவங்கள்ட்ட பேசி இந்த கோவில்களை புனரமைக்கிறதுக்கான ஆஹ், ஆயத்த பணிகளையும் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சன்னிதானம் திருவாவடுதுறை ஆதீனம் உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ராஜதானி சைவம். இப்போ சாமி இதை சொல்றாங்களே அப்படின்னு உடனே உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் தோணும், ஏன் மடத்தால முடியாது அப்படின்னு. எனக்கும் அந்த கேள்வி இருந்தது. அப்ப சொன்னாங்க, இல்ல மடத்துல இருந்து பணிகள் பண்ணிட்டு இருக்கோம், நடந்துட்டு இருக்கு, மடத்து கோவில்கள் புனரமைப்பு பரிபாலனம் நடக்குது. ஆனா இது ஒண்ணு ரெண்டு இல்லை, ஆயிரக்கணக்கான கோவில்கள் கிடக்குது. அப்போ திருவாவடுதுறை ஆதீனம் அப்படின்னா சைவம் சார்ந்தவங்களுக்கு அதை பற்றின செய்திகள் தெரியும். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, உங்கள்ட்ட தான் கோடிக்கணக்கில் சொத்து இருக்கே, நீங்களே செய்ய வேண்டியதானே, இப்படி வரும். இப்போ அவங்களுக்கான கடமைகள் இருக்கு, கட்டமைப்பு இருக்கு. அதனால இது எப்படி சாத்தியம் அப்படின்னா உள்ளூர்காரங்களுக்கு அந்த உணர்வுகள் வந்து உண்டாகணும் அப்படின்னு. அப்போ அவங்க சில விஷயங்களை கோடிட்டு காமிச்சாங்க. சொல்லுவாங்க, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு. அப்படி அந்த குருநாதன் தொட்டு காட்டினார். அதுதான் இன்னைக்கு தெளிவு, குருவின் திருமேனி காண்டல்பாங்க. அந்த குருநாதர் இதை தெளிவுபடுத்தினார். இந்த பணிகளை மேற்கொள்வதற்கு அவர்கள் வந்து ஒரு அடித்தளம் அமைத்து கொடுத்தார்கள். அதே போல கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய தமிழரசன் ஐயா, கண்ணன் ஐயா இப்படி உள்ளிட்ட சில அன்பர்கள் அதில் ஒருங்கிணைஞ்சு இந்த பணியை மேற்கொண்டோம். முதல்ல இந்த பணி எப்படி துவங்கணும்னா, எங்க சிதிலமடைந்த கோவில் இருக்குன்னா பேப்பர் விளம்பரம்லாம் கொடுக்கல. கும்பகோணம் போவேன், எந்த டவுன் பஸ் முதல்ல ஸ்டார்ட் ஆகும் கிளம்புதோ அந்த பஸ்ஸில் ஏறி உட்கார்றது, அந்த பஸ் எங்கே போய் நிற்குதோ அங்கே இறங்குறது, இப்படி போகும்போதே சாலையில ரெண்டு பக்கம் பார்த்துட்டே போகிறது. எங்கேயாவது சிதிலமடைந்த கோயில் கண்ணில் பட்டுன்னா வரும்போது அந்த இடத்துல இறங்கிடுறது, அந்த ஊர்ல போய் பேசுறது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இப்படிதான் முதல் கோவிலை டைரியில் எழுதுறேன். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோவில்கள் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த தமிழ்நாடு அளவுல ஆஹ், அந்த கோவில்கள் வந்து எழுதப்பட்டது. ஒவ்வொரு கோவிலும் அடுத்த கட்டம். முதல்ல சிதிலமாய் பூஜை இல்லாமல் கிடக்குதுன்னா உழவார பணி. சென்னையிலேருந்து ஒரு பெரிய அடியார் கூட்டம் வந்திருந்தாங்க, உழவார பணி பண்றது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா முறைப்படி தினசரி விளக்கு ஏத்துறது, அப்புறம் திருப்பணி துவங்குறது, அரசாங்கத்துக்கு வலியுறுத்துறது, இதையும் நான் பண்ணிட்டு இருந்தோம். அதையும் நம்ம விட்டுல, அரசாங்கத்தை நோக்கியும் பல கடிதங்கள் எழுதியிருக்கோம். அப்படி ஆஹ், தமிழக முதல்வராக மாண்புமிகு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போது ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். இந்த மாதிரி திருமண்டங்குடின்னு ஒரு ஊர் உங்களுக்கு தெரியும், இந்த சுகர் ஃபேக்டரி இருக்கிற ஊர். அந்த ஊர்ல ஒரு பழமையான சிவாலயம், திரிபுரேஸ்வரர் அப்படின்னு சிவாலயம். இந்த கோயில் சிதிலமாய் கிடந்தப்போ ஊருக்கு போகிறோம், கோயிலுடைய நிலை பார்க்குறோம், ஊர்க்காரங்கிட்ட பேசுகிறோம், ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும். முதல்ல நித்திய பூஜைக்கு இப்போ ஏற்பாடு பண்ணோம், குருக்கள்கிட்ட பேசி நடக்குது, ஒரு சிறப்பு பூஜை பண்ணுறோம். தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை கடிதம் எழுதுறோம். இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து கடிதம் எங்களுக்கு வந்து பதில் வரல. ஆனா அங்க வேலை பார்க்குற ஒருத்தவங்க நேரடியாக எங்களுக்கு தொலைபேசி தொடர்பு கொண்டு இது போல உங்க கோரிக்கை பார்த்தோம், நீங்க யாரு பேசுறாங்க. ஆமா நீங்க யாரு? நாங்க இங்க வேலை பார்க்குறோம். அபிஷியலா பேசுறீங்களா பர்சனலா பேசுறீங்களா? இல்லை, நாங்க பர்சனலா பேசுறோம். இந்த ஊர் வந்து எங்க பூர்வீகம், எங்க தாத்தா பாட்டிலாம் இந்த ஊருன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரை எப்படியாவது புனரமைக்கணும்னு எங்களுக்கு உள்ள தோணுது. கவர்மெண்ட் என்ன பண்ணும் எங்களுக்கு தெரியல, அது ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்கு அப்படின்னு வந்துட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அரசாங்கத்திலிருந்து கடிதம் வந்தது. வந்து நேரடியாக எங்களால் முழு ஃபண்டு ஒதுக்க முடியாது, இவ்வளோ ஃபண்டு எங்களால் கொடுக்க முடியும், மீதி நீங்கள் பாருங்க, ஒரு உபயதாரர் பிடிச்சிங்கன்னு சொல்லி ஒரு கடிதம் வந்தது. ஹெச்ஆர்என்சி அணுகணும். அந்த அன்பர்களும் தொடர்பு கொண்டாங்க. அந்த சுகர் ஃபேக்டரி அவங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபா ஒரு இனிஷியல் அமௌண்ட் கொடுத்தாங்க. கோயம்புத்தூர் வசந்தகுமார்னு உங்களுக்கு தெரியும், ஐயா வந்து நிறைய திருப்பணி பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அளவில் தமிழ்நாடு அளவில் சிதிலமான கோயிலை மீட்டெடுத்ததுல அவங்கெல்லாம் ஒரு பெரிய முன்னோடி. கோமல் சேகர் ஐயா இருக்கிறாங்க, அவங்களாம் பெரிய ஒரு முன்னோடி. அவங்களும் ஒரு ஃபண்டு கொடுத்துருந்தாங்க. அந்த அன்பர்கள், உள்ளூர் அன்பர்கள், அதே போல் சில ஊடகங்களையும் வார மாதாந்திர பத்திரிகைகளையும் கூட நம்ம எழுதியிருந்தோம். அவங்களும் அது மூலமாக உதவிகளையும் பண்ணியிருந்தாங்க. ஈவன் இந்த சக்தி வீடுங்கிற பத்திரிகை பழமையான கோயில்களை மீட்டு எடுக்கிறதுல மிகப்பெரிய பங்காற்றுறாங்க. ஒரு கட்டுரை தொடர்ந்து வந்துட்டு இருக்க ஒரு பகுதி, அதுல நிறைய அன்பர்கள் பங்களிப்புக்காக நேரடியாகவே வராங்கன்னு வச்சுக்கலாம் அந்தந்த கோவிலுக்கு. அப்படி சில பங்களிப்பு அந்த கோவில் பணி முடியும். கிட்டத்தட்ட இருபது லட்சம் ரூபா எஸ்டிமேட் அது வேலை முடியும் போது. அப்போ இதெல்லாம் ஒருங்கிணைந்த ஒரு பணியாக நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒருத்தரோட வேலை இல்லை, எல்லாம் ஒருங்க. எதுக்கு சொல்றேன்னா அறநிலைத்துறையை வலியுறுத்த வேண்டிய கடமையும் இருக்கு, மடத்தினுடைய கோவில்கள் சிதிலமாய் கிடந்தா அதையும் வலியுறுத்த வேண்டிய கடமை இருக்கு, உள்ளூர்காரங்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கு. நாங்கெல்லாம் ஏழை பழங்க விவசாய அன்னாடங்காட்சிகள், இந்த கோவிலை பரிபாலனை பண்ண வேண்டியவங்களாம் ஊரை காலி பண்ணி வெளியூருக்கு போயிட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய இடத்துல இருந்து நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டிய தேவையும் இருக்குது. இப்படி பலதரப்பட்ட விஷயம் அதுக்குள்ள இருக்குது. ஒரு கோவிலை மீட்டெடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதெல்லாம் தவிர அந்த ஊர்ல இருந்து அதை மீட்டெடுக்கிறவங்களுக்கு அந்த சிவ புண்ணியம் இருக்கணும். எல்லாராலையும் அந்த பணிகளை வந்து பண்ணிட முடியாது. நான் ஆன்மீக ரீதியாக சொல்றேன், ஏன்னா இது நம்ம வந்து அரசாங்கத்து ரீதியாக பேச போயிட்டோம் அப்படின்னா எல்லாராலையும் மீட்டெடுக்க முடியாது. அப்புறம் நீங்களே சொல்லிட்டீங்களா, அப்புறம் ஏன் கோவில் சிதிலமாக இருக்குன்னு எங்களை கேட்குறீங்கன்னா ஹெச்ஆர்என்சி கடிதம் நினைச்சிருவாங்க. ஆமா, இது வேற ஒரு பார்வையாக பார்க்கப்படும். இரண்டு விதமான பார்வை இருக்கு. அந்த அடிப்படையில் மிக பிரம்மாண்டமான ஒரு வேலை அப்படின்னா சமீபத்தில் துக்காச்சி அப்படிங்கிற கோவில், நாச்சியார் கோவில், கும்பகோணம் நாச்சியார் கோவில் பக்கத்துல இருக்கு, பிரம்மாண்டமான கோவில். அந்த கோவில் மீட்டெடுக்கப்பட்டு சமீபத்தில் கும்பாபிஷேகம் முடிஞ்சது. அதுவும் வசந்தகுமார் அவர்களுடைய மிகப்பெரிய பங்களிப்பு. அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று முதல் தொகையாக ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபா ஒதுக்கீடு பண்ணி கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னால பணிகளை துவக்கினாங்க. சொல்ற காலகட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல பணிகளை துவங்கினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த பணி கும்பாபிஷேகமா முடியுது. ஏன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு வேலை அது. ஒரு ஒரு மலை பிரமிப்பு இதெல்லாம் நடக்குமா? ஏன்னா கருங்கல் மண்டபம்லாம் சிதிலமாய் கிடக்குது. விக்ரம சோழன் அவங்களுடைய குலோத்துங்க சோழனுடைய பணிகள் அவ்வளவு, ஒவ்வொரு கல்லும் சாதாரண கல் இல்லை, அவ்வளவு நகாஸ் வேலை பண்ணி இறைவனுக்கு அர்ப்பணிச்சிருந்த கோயில்கள். அதான் மீண்டும் சொல்றோம், கும்பாபிஷேகம் என்பது அர்ப்பணிக்கிற ஒரு விஷயம்னு சொல்றோம். அப்படிப்பட்ட கோவில் மீட்டெடுக்கப்பட்டது. இதெல்லாம் சாத்தியமா நினைச்ச பணிகள் நிலைநிறுத்துற ஆண்டவன். அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அந்த ஊர் மக்களும் ஒரு மகிழ்ச்சியோடு அதை கொண்டாடுறாங்க. அடுத்த மாசம் இன்னும் சொல்ல போனா நான் அடுத்த வாரம் நினைக்கிறேன் என்னுடைய வருடாபிஷேகம் வருது. கொண்டாட்டத்துக்குரிய ஒரு செய்தி பகிர்ந்துக்கிறோம்.
இறுதியாக ஒரு கேள்வி சாமி, உங்களை நிறுவனராக கொண்டு உங்களால் நடத்தப்படும் ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டத்தோட எதிர்கால திட்டம் என்ன சார்?
நீங்க எடுத்தோடனே உங்களால் உங்களை நிறுவனாக கொண்டு அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீகவாதிகள் என்பவர்கள் எப்பவுமே இது என்னால் அப்படின்ற வார்த்தையை வந்து பயன்ப பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா எல்லாரும் எடுத்த உடனே திருவருளால், ஏன்னா ஆன்மாக்களால் எதுவும் முடியாது, எல்லாம் இறைவனால் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுனால சொல்றேன். திருவருளால் அடியார் பெருமக்கள் குருமகா சன்னிதானம் இவருடைய ஆசையோடு இந்த பணிகளை துவங்கினோம். அப்படின்னு வரும்போது ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் அப்படின்னு ஒரு பணி துவக்குறோம். முதல்ல ஒரு குழுவாக தான் இது இருக்கும். ஒரு சின்ன குழுவாக இருந்து ஃபோன் நம்பர் மட்டும் போட்டு சன்னிதானத்தில் கொண்டு போய் நான் அந்த கடிதத்தை காமிக்கிறேன். இது போல ஒரு பத்து பேர் சேர்ந்து இந்த பணிகள் நீங்கள் சொன்னீங்க, ஒரு வடிவம் கொடுத்துருக்கோம், அடுத்து என்ன பண்ணணும்னு உத்தரவு கொடுங்க. அப்போ சாமி பார்த்துட்டு சொன்னாங்க, மொட்டையாக இருக்கே, நம்பர் மட்டும் போட்டிருக்கு, ஃபோன் நம்பர், என்ன அமைப்பு யாருன்னு எதுவுமே போடலையே. பொதுவாகவே ஏதாவது ஒரு பேரை முன்னிலைப்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த பணிகள் நடக்காது. என்ன காரணம்னா எல்லா கூட இருக்கவங்கன்னா சாதாரணமாக ஒரு ஒரு வாழ்வியல பேசுகிறேன். இப்போ சாதாரணமாக என்ன நினைப்பாங்க, என்ன அவன் என்ன பெரிய ஆளா, அவங்க பேர் மேலே போடுறாங்க, இப்போ நான்லாம் வேலை செய்யலையா அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து மக்கள்கிட்ட வந்துடும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா யார் பேரையும் முன்னிலைப்படுத்தணும், ஒரு அமைப்புன்னு போட்டுருவோம். என்ன பேர் வைக்கலாம்? ஏற்கனவே சொன்ன குருநாதர் அண்ணாமலையார், அதே போல் இந்த கண்ணன் அப்படிங்கிற அடியாருக்கும் அண்ணாமலையார் ரொம்ப ஆத்மார்த்தம், அதனால அந்த பேர் வச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அளவில் அண்ணாமலையார் அப்படின்னு நல்லது. அப்போ அது அண்ணாமலையார். இப்போ அண்ணாமலை அண்ணாமலையார் எல்லாருக்கும் பேர் இருக்கு. என்ன பண்ணலாம்? அதனுடைய காரண பெயர் ஜோதி மலை, ஒரு புதுசா இருக்கும். என்ன பிரகாசம். இப்போ அண்ணாமலை என்பதுக்குள்ளேயும் ஜோதி என்கிற, அப்போ அருணாச்சலம்னு சொன்னாலும் அது ஜோதி. இப்போ அருணை என்பது ஜோதியை குறிக்கும். சூரியன் அருணன் சொல்றோம். அருணன் இந்திரன் திசை அணுகினன், சூரியனுக்கு முன்னால அருணோதயம் சொல்ற மாதிரி அது ஒரு ஒளியை குறிக்கும். அந்த அடிப்படையில ஜோதி மலை. ஏன்னா ரெண்டுமே மேல் நோக்கியே தான் இருக்கும். ஜோதியும் மேல் நோக்கும், மலையும் மேல் நோக்கும். அந்த பேர் வச்சிருந்தது. அப்புறம் இறைப்பணி திருக்கூட்டம் அப்படின்னு வச்சு. இந்த இறைப்பணி என்பது சில பேர் கேட்பாங்க, இறைப்பணின்னு எழுதணும், நீங்க என்ன இறைப்பணின்னு நாலு எழுத்து எழுதிருக்கீங்க, இப்போ எங்கே காணும், அதுக்குள்ள ஒரு ஒற்று இருக்கணும்ல, இறைப்பணி இல்லை இறை பணி நடுவில் ஒற்று போடணுமே அப்படின்னு. நான் உங்கள்கிட்ட சொல்றது உண்டு, இறை பணின்ற ரெண்டையும் ஒன்னா சேர்த்தாதான் அங்கே ஒற்று வேணும். இது இறை பணி இல்லை, இறைபணி. எப்படின்னா சைவ சித்தாந்த சாத்திரம் சிவஞான போதத்துல இருக்கு, ஏகனாகி இறைபணி நிற்க மலமாயை தன்னோடு வல்வினை இன்றே என்று சித்தாந்தம் சொல்லுது. என்னன்னா இந்த பணி நாம செய்யறது இல்லை, இறைவன் திருவருளால அவன் உள்ள நின்று இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறான். அதனால இது அவன் செய்யக்கூடியது. அப்ப இறைவனுக்கு செய்யக்கூடிய பணி இல்லை, இறைவன் அருளால் செய்யக்கூடிய பணி என்பது இதுக்கு அர்த்தம். இன்றைக்கும் நீங்க சித்தாந்த பாடம் எடுத்து பாத்தீங்கன்னா இறைபணி என்ன இருக்கு, அதுல ஒற்று இல்லை. அந்த அடிப்படையில் தான் நம்ம இறைப்பணி திருக்கூட்டம் என்பதை வச்சோம். இந்த திருக்கூட்டம் என்பது எப்படின்னா அடியார்கள், சிவனடியார்கள் கூடி, இன்னும் சொல்ல போனா திருக்கூட்டங்கிற வார்த்தை இங்க மட்டும் இல்லை, இஸ்லாத்திலையும் சொல்றது உண்டு, கிறிஸ்தவத்திலையும் சொல்றது உண்டு. இது பொதுவானது. பக்தி நோக்கத்தோட ஒரு குழு இருக்குதுன்னா அதுக்கு திருக்கூட்டம்னு பேர். பொதுவாக அங்கே நம்ம பார்ப்போம், ஒரு மூலை முட்டுக்குள்ள இந்த இடிஞ்சு போன செவத்துலலாம் ஒரு கூட்டம் உட்காந்துட்டு இருப்பாங்க காலைல சாயங்காலம். உங்களுக்கு தெரியும் பப்ளிக் அதை ஒரு கூட்டம் சொல்லுவாங்க, ஏன்னா அங்கே கூட்டம் உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ அதுக்கும் இதுக்குள்ள வித்தியாசம் இருக்குது என்பதனால திருக்கூட்டம் இறைவனுக்கான பணி செய்யக்கூடிய ஒரு இடம், இறைவன் அருளால் செய்யக்கூடிய ஒரு இடம் என்பதெல்லாம் சொல்றதுதான் இந்த ஒரு வார்த்தை. அப்படி இந்த பணி துவங்குச்சு. ஆரம்பத்துல சன்னிதானம் சொன்னது போல பல்வேறு கிராமங்களில் இருக்கக்கூடிய பழைய ஆலயங்களை நோக்கி போனோம். படிப்படியாக இந்த பணி வளர்ந்தது. இன்னைக்கு சொல்ல போனா பல கோடிக்கணக்கான அளவுல ஒருங்கிணைந்த பணி, யாரும் தனிப்பட்ட அமௌண்ட் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல, ஒருங்கிணைந்த பணியாக இன்னைக்கு நடந்திருக்கும். ஏறத்தாழ ஒரு முந்நூறு கோயில்களுக்கு மேல இந்த பணிகள் நடந்திருக்கும். ஒருங்கிணைந்த பணியாக நம்மளுடைய ஏதாவது ஒரு பங்களிப்பு கூட ஒரு கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு போயிட்டே தான் இருக்கேன். நம்மளால முடிஞ்ச ஒரு பணி ஏதோ தெரிஞ்ச அன்பர்கிட்ட சொல்லுவோம், சுவாமி திருவிழா அவங்களை அணுகி வச்சிருக்கிறார், முடிஞ்சதை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒருங்கிணைப்பு போகும். அப்படி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோயில்களுக்கு மேல இந்த பணிகள் நடந்திருக்கலாம். இது அல்லாம ஆஹ் உங்களுக்கு முன்னமே சொன்னது மாதிரி மது போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள், அது மட்டும் இல்லாம இது போன்ற தாய்ப்பால் வார விழாவாக இருக்கட்டும், ரத்த தானம், அந்த மாதிரி பல்வேறு நிகழ்வுகள். அது இல்லாம சமய நல்லிணக்கம் இன்றைக்கு தேவையா இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு அதை கொண்டு போயிட்டு இருக்கோம். இது அல்லாமல் தீபாவளி நேரத்துல கிளைச்சிறை, அரசு மருத்துவமனை, அங்கே வந்து இது விழாவை கொண்டாட முடியாத அளவுல சிகிச்சையிலையோ இல்லைன்னா சிறையில இருக்கக்கூடியவங்களை பார்த்து அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச பங்களிப்பை கையில கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இந்த விழா மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வது என்கின்ற ஒரு இது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷமா கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஏன்னா இந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த ஜோதிமலை இறைவன் திருக்கூட்டம் என்பது வந்து ஃபார்ம் ஆகுது. அதுக்கு பிற்பாடு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாறாம் ஆண்டு நிறைவாகி பதினேழு நோக்கி போயிட்டு இருக்கோம். இதனுடைய இலக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆஹ் சாமி சொல்லுவார், இலக்கு என்பது இறைவன் திருவடி தான் சொல்வார். ஞானம் இறைவன்பால் ஈசன்பால் அன்பு, ஞானம் என்பதுதான் ஈசன்பால் அன்புன்னுவார். இப்ப ஞானம் என்பது ஆன்மாக்களுடைய நிலையான ஒரு ஒரு முடிவார், அதை நோக்கி அது போகும். எந்த ஞானம்னா முக்தி நிலை. அதான் சார் மாணிக்கவாசகர் சொல்லும் போது முக்தி நிலை அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரம் பண்ணும் சொல்லுவார். அப்ப முக்தி என்பதுதான் ஆன்மாக்களுடைய விடுதலை என்று ஒரு இடத்துக்கு வருது. சரி, இப்போ முக்தியை நோக்கி ஒரு பக்தி வேண்டப்படுது அப்படின்னா அதுவும் கூட ஒண்ணு வேண்டியதானே போகுது. எனக்கு முக்தியை கூடிய இறைவான்னு ஒரு வேண்டிட்டு ஒரு பக்தன் போனா அது ஒரு வேண்டுதல் ஆயிடுமே அப்படின்னு. இப்ப இந்த இடத்துல தான் தெய்வ சேக்கிழார் சொன்னார், நாயன்மார்களை பத்தி சொல்லும்போது, கூடும் அன்பினில் கும்பிடலை அன்று வீடும் வேண்டா விரலின் விளங்கினான்ற. எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பக்தியில் அது ஒரு வீரம், விரல் ஒரு வீரம். என்ன, எனக்கு முக்தி நெறி கூட வேண்டாம், எனக்கு உன்னை கும்பிட்டா போதும்பா. இது எவ்வளவு ஒரு ஒரு நிலை நினைச்சு பாருங்க. ஒரு சின்ன குழந்தை தாயிட்ட பால் குடிக்கிற ஒரு குழந்தை தவழ்ந்து விளையாடி ரொம்ப நேரம் அம்மாவை காணும், அம்மா வந்தோடனே ஓடி போய் அது காலை பிடிச்சிட்டு அம்மான்னு ஒரு கண்ணீர் விட்டுட்டு கட்டி பிடிக்கும். எதை எதிர்பார்த்து கட்டி பிடிக்குது? உன் கழுத்துல போட்டுக்க நெக்லஸ் என் கழுத்துல போடுன்னு சொல்லுதான், இல்லை உன் கையில போட்டுக்க நெயில் பாலிஷ் போடுன்னு சொல்லுதான், நீ நீ சவரி கொண்டை போட்டுருக்க எனக்கு கொண்டை போட்டுன்னு சொல்லுதான்.
அதுக்கு எங்க அம்மா ரொம்ப நேரம் எனக்கு காணும், அதை தேடிட்டே இருக்கேன். அந்த வந்துட்டு நீங்க குழந்தை விடுங்க, ஒரு கண்ணுக்குட்டி பசுவும் கண்ணுக்குட்டியும் எடுத்துக்கங்க. கொஞ்ச நேரம் அதை பசுவும் கண்ணுக்குட்டியும் பார்க்கலன்னா ஓடி வந்தோன்னு எப்படி கட்டி பிடிச்சி அதனுடைய மடியில போய் முட்டுது, அது மாதிரி ஆன்மாக்கள் இறைவனை நோக்கி அந்த பாலனை தேடி அந்த கண்ணுக்குட்டி எப்படி போய் முட்டுதோ அது போல அவனுடைய அன்பை நோக்கி இந்த அன்பை பொழிந்து ஓடி சென்று அந்த மடியிலே முட்ட வேண்டும் என்பதுதான் திருவடியை நோக்கி நம்முடைய பயணம். ஆக ஈசன்பால் அன்பு என்ற அந்த யானத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம். மீண்டும் சொல்றேன், எல்லா மக்களும் சமத்துவமாக சாதி மத ஏற்றத்தாழ்வு இல்லாம, ஏழை பாழை என்கின்ற இந்த ஒரு ம ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லாரும் ஒன்று கூடி எல்லாரும் இன்ப நிலை எய்த வேண்டும். அதான் பாரதி சொன்னார், எல்லோரும் இன்ப நிலை எய்த வேண்டும், அது எல்லோருக்கும் பொது என்று சொன்னார். அதுபோல இல்லறமாக இருக்கட்டும், துறவரமாக இருக்கட்டும், வெவ்வேறு சமயங்களா இருக்கட்டும், மார்க்கமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கடவுள் மறுப்பு கொள்கையாகவே இருக்கட்டும், எல்லாம் ஒரு குடை கீழே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தேவையா இருக்குது. மாற்று கருத்துக்களுக்கு தயவு செய்து இடம் கொடுங்கள். அதான் நான் வந்து கேட்டுக்கொள்ளும். ஜோதிமலை இறைப்பணத்திற்கு ஒரு விஷயத்தை முன் முன்னெடுக்குது அப்படின்னா அது நாட்டு அந்த தேசத்தை நோக்கி தயவு செய்து மாற்று கருத்துக்கு இடம் கொடுங்கள். இன்னும் சொல்ல போனா ஆஹ் மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை செவிமடுக்கக்கூடிய ஒரு பொறுமை எல்லோருக்கும் வேணும். அப்படி வந்துருச்சுன்னா ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட்டம் எதை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இறைவன் திருவருளாலும் குருவருளாலும் ஒரு ஃபவுண்ட், அதாவது ஃபார்ம் பண்ணப்பட்டுச்சோ அமைக்கப்பட்டதோ அதனுடைய இலக்கை அடையும் என்று நினைக்கிறேன்.
இதுவரைக்கும் itamilthaai நேயர்களுக்காக சுவாமிகள் பல்வேறு பணிகளுக்கிடையே எங்களுக்கு நேரத்தை ஒதுக்கி பரந்துபட்ட பல்வேறு விஷயங்களை எங்கள் நேயர்களோடு பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி சாமி.
itamilthaai என்பதை சொல்லும்போது இப்போ கூட பேசிட்டு இருந்தோம், தாய் குறித்து நிறைய பேசணும். மீண்டும் சொல்லணும்னா நல்ல ஒரு வாய்ப்பை தந்தாய், அங்கேயும் தாயாக நிற்கிறீர்கள் என்பதுதான் சொல்ல முடியும். கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக உங்களுடைய பணிகளை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறீர்கள். சமூகம் மட்டுமல்லாமல் சமயம் சார்ந்த பல்வேறு செய்திகளையும் கொண்டு சேர்க்கிறீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு செய்தியை நான் பார்க்கிறேன். அந்த கோவில் வரலாறு என்பதெல்லாம் மிக தெள்ள தெளிவாக காட்சிப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறீங்க. உங்களுடைய தொண்டு மென்மேலும் சிறக்கவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். வேல் முருகனுக்கு அருள்வார்.